பொதுவாகவே யாருக்கும் மற்றவங்க அட்வைஸ் பண்றது பிடிக்காது. ஆனா ஒரு விஷயத்துல எல்லாருமே தேடி தேடி போய் அதுல அட்வைஸ் கேட்போம். அதை எப்படி பண்றதுன்னு கேட்போம். அது என்ன அப்படின்னா ஆன்மீகம் தான். நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே கோயிலுக்கு போய் அங்க இருக்க அர்ச்சகர்கள்கிட்ட எங்க வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனை, இதுக்கு என்ன சொல்யூஷன், இதுக்கு எந்த கோயிலுக்கு போகலாம், என்ன பரிகாரம் பண்ணலாம், இதைத்தான் நம்ம கேட்டுட்டு இருப்போம். யாராச்சும் வந்து உனக்கு நோய் வந்துருச்சா இந்த கோயிலுக்கு போ, கல்யாணம் முடியலையா இந்த கோயிலுக்கு போ, அந்த பிரச்சனையா இந்த பிரச்சனையா அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, இப்படிதான் நிறைய சொல்லியிருப்பாங்க. அந்த அட்வைஸை மேக்சிமம் எல்லாருமே கேட்டு நம்ம கையில பணம் தீர்ற வரைக்கும் நம்மளும் அதை செஞ்சிருப்போம். அப்படி ஒருத்தருக்கு தான் இங்க வைகுண்டம் எவ்வளவு தூரம் இருக்கு, அங்க போயே திருமாலை பாத்திரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வருது. அதை யாரால தீர்க்கப்பட்டதுன்னா இந்த கதையில பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வைகுண்டம் எவ்வளவு தூரம் இருக்கு? அட ஆமாங்க, வைகுண்டம் நம்ம கிட்ட இருந்து எவ்வளவு தூரம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாலேயுமே வைகுண்டத்துல இருக்க பெருமாளுக்கும் நம்மளுக்கும் எவ்வளவு தூரம்னு தெளிவா தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதைத்தான் இந்த கதையில ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கலாம் வாங்க. பெருமாள்புரி என்ற நாட்டின் அரசர் கண்ணபெருமான். அவர் திருமாலின் தீவிர பக்தி கொண்டவர். ஒரு நாள் தன்னுடைய அரண்மனையில் பெருமாளின் அற்புத கதைகளை பாகவதர் ஒருவர் சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது பாகவதர் கஜேந்திர மோட்சம் பற்றி உணர்ச்சி பொங்க மிக ஆழமாக சொல்லிக் கொண்டிருந்தார். நாராயணனுக்காக தாமரை மலர்களை பறிப்பதற்கும் கஜேந்திர யானை குளத்தில் இறங்கியது. அப்போது குளத்தில் காத்திருந்த முதலை கஜேந்திரனின் காலை கவ்வியது. வலியால் துடித்த கஜேந்திர யானை ஆதி மூலமே நாராயணா அபயம் என்று கதறியது. தன்னுடைய பக்தனின் துயரை போக்க வைகுண்டத்திலிருந்து உடனடியாக திருமால் அங்கே வந்து தன்னுடைய சக்கராயுதத்தால் முதலையின் வாயை உடைத்து யானை கஜேந்திரனுக்கு மோட்சம் அருளினார் என்று கூறி கதையை முடித்தார் பாகவதர். கண்ணபெருமான் பாகவதரிடம், பண்டிதரே, வைகுண்டம் எவ்வளவு தூரம் என்று உங்களால் சொல்ல முடியுமா என்று கேட்டார். அரசனின் கேள்வியை கேட்ட பாகவதர் திணறினார். இதனை கவனித்த அரசன் கண்ணபெருமான் அவையில் இருந்தவர்களிடம் அதே கேள்வியை கேட்டார். அங்கிருந்தோர் யாராலும் அக்கேள்விக்கு பதிலளிக்க முடியவில்லை. நீங்களே கூறுங்களேன், இங்கிருந்து வைகுண்டம் எவ்வளவு தூரம் என்று யாராலும் கணக்கிட முடியாதுதானே? தன்னுடைய அமைச்சரிடம் அரசர் கண்ணபெருமான் தன்னுடைய கேள்விக்கு பதிலளிப்பவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். விஷயம் காட்டுத்தீ போல் நாடெங்கும் பரவியது. செய்தியை கேட்ட நாட்டு மக்கள் எவராலும் அரசனின் கேள்விக்கு பதில் கூற இயலவில்லை. அரசனோ மிக சோகம் கொண்டான். அச்சமயத்தில் அரசனின் கேள்வியை கேள்விப்பட்ட அரசவை புலவரின் ஆறு வயது பேத்தி நாராயணி அரசனின் கேள்விக்கு தன்னால் பதில் கூற முடியும் என்று புலவரிடம் தெரிவித்தாள். மேலும் தனக்கு அரசனை பார்க்க ஆவலாக இருப்பதாகவும் கூறினாள். அரசவை புலவரும் குழப்பத்துடனே குழந்தையை அரசரிடம் அழைத்துச் சென்றார். அரசரிடம் குழந்தை நாராயணி, அரசே, தங்கள் கேள்வி என்ன கேளுங்கள் என்றாள். குழந்தையை கண்டு ஆச்சரியப்பட்ட அரசர் கஜேந்திர மோட்சத்தில் கஜேந்திர யானைக்கு ஆதி மூலமே என்று அழைத்ததும் வைகுண்டத்தில் இருந்த நாராயணன் வந்துவிட்டார். அப்படியானால் வைகுண்டம் எவ்வளவு தூரம் என்று அரசன் சிறுமியிடம் கேள்வியை கேட்டான். கேள்வியை கேட்ட சிறுமி சிறிதும் கலக்கமில்லாமல், அரசே, துன்பப்படும் யானையின் கூக்குரல் எத்தனை தூரம் எட்டியதோ அத்தனை தூரத்தில் உள்ளது வைகுண்டம் என்றாள். அதனை கேட்ட அரசர் சரியான கேள்விக்கு சரியான பதிலை கூறிய சிறுமியை பலவிதமாக பாராட்டினார். மேலும் அச்சிறுமிக்கு தேவையான பொன் பொருள் அத்தனையும் அள்ளி கொடுத்து சிறுமியை வழி அனுப்பி வைத்தார். உண்மையான பக்தியோடு நம்பிக்கையோடு மனதார வேண்டினால் பக்தனின் இடத்திற்கே வருவார் கடவுள். கோவிலுக்கு சென்று காணிக்கை நெய்வேத்தியம் செய்து பரிகாரம் செய்துதான் கடவுளிடம் நம் வேண்டுதலை வைக்க வேண்டும் என்று எதுவுமே கிடையாது. அருணகிரிநாதர் சொன்ன மாதிரி ஊன் உருக உள்ளம் உருக ஆள் மனசுல இருந்து நம்மளுக்கு பிடிச்ச கடவுளை நம்ம மனசார ஒரு முறை வேண்டி நம்ம கஷ்டத்தை அவர்கிட்ட சொன்னாலே போதும், நம்ம கஷ்டத்துக்கான பலனை கொடுத்துருவாரு. நம்ம பஸ் ஏறி ட்ரெயின் ஏறி அல்லல் பட்டு லோல் பட்டு அந்த கோயில் இந்த கோயிலுன்னு போய் அங்க கோயிலை அசுத்தப்படுத்தி அங்க நம்ம போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் கடல்ல விட்டு நெய் வாங்கி படியெல்லாம் ஊத்தி வச்சு இத்தனை இது தேவையே கிடையாது. அப்படி நீங்க கோயிலுக்கு போய் கும்பிடணும்னு ஆசைப்பட்டாலும் ரொம்ப எளிமையான முறையில கடவுள் கிட்ட போய் கடவுளே எப்படி இருக்கீங்க, எனக்கு இந்த பிரச்சனை இப்படி பேசுறதுக்கும், கடவுள அங்க போய் பரிகாரம் பண்றேன்ற பேர்ல நம்ம போட்டிருக்க ட்ரெஸ் பிளாஸ்டிக் இதெல்லாம் கடல் குட்ட விட்டு அதுக்குள்ள இருக்கிற உயிரினத்துக்கும் தீங்கு விளைவிக்கிறத எந்த கடவுளுமே என்னைக்குமே ஏத்துக்கிற மாட்டாங்க, அனுமதிக்கவும் மாட்டாங்க. கடவுளை நம்மளுக்குள்ள தேடணும். நம்மளோட மனசாட்சி தான் கடவுள். நம்ம பண்ற தப்ப நம்ம மனசாட்சி எப்பவுமே குத்தி காட்ட தான் செய்யும், நீ இந்த தப்பு பண்ற அப்படின்ட்டு. அந்த மனசாட்சிக்கு நம்ம உண்மையா இருந்தாலேமும் கடவுள் நம்மளுக்குள்ள இருக்காருன்னு நம்மளுக்கு ரொம்பவே தெளிவா புரிஞ்சிரும். அதுக்காக கடவுளை பாக்குறதுக்கு நம்ம கைலாயம் வைகுண்டம் போகணும்னு எந்த தேவையும் கிடையாது. இந்த கதையை பத்தின உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பாய்.